நாளை பிறந்த நாள் காண இருக்கும் சேஷாஸ்திரி, பொள்ளாச்சி ஜோதி நகர். இவருக்கு டெடிகேட் பண்ண சொல்கிறேன். அவரது நண்பர்கள் டைட்டன்ஸ் குரூப் பரத், விஜய், சபரிஷ், தணிகை, கிரி, மோகன், ஹரிஸ், விமல், கதிர், பரத் குருடன். போலாங்களா?
ஆகாயம் தீ பிடித்த நிலா தூங்குமா, நீ இல்லா நேரமெல்லாம் நெஞ்ச தாங்குமா? சோளக்கட்டு பொம்மைக்கு ஒரு சொந்தம் யாருமில்லை, கையை விட்டு காதல் போனா கையில் ரேகை இல்லை, கண்ணுக்குள்ள கடல் கசிவத பாரு. ஆகாயம் தீ பிடித்த நிலா தாங்குமா? உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானையே, குறுகி குறுகி போனதடி என் யானையே. நீ இன்றி மூடுமோ என் வானம், நீ என் காதலே என்னாலும் உருகி உருகி போனதடி.